வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணர் என்பது கடவுள், மனிதன், புனிதன் இதையெல்லாம் தாண்டி கிருஷ்ணா என்பது ஒரு வாழ்வியல் சித்தாந்தம். இதை சொல்கிறது நான் இல்லைங்க, நம்ம ஓஷோ ரஜினீஷ். இதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முழுமையின் அடையாளமாக கிருஷ்ணர். ஓஷோ என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ணா என்பது லீலை என்பதை குறிக்கிறது என வலியுறுத்துகிறார். அதாவது வாழ்க்கையின் தெய்வீக விளையாட்டு. கிருஷ்ணரின் வாழ்க்கை மகிழ்ச்சி, துக்கம், காதல், போர் போன்றவற்றை பற்றில்லாமல் கொண்டாடுவது. இது வாழ்க்கையை அதன் முழுமையில் ஏற்றுக்கொள்ளுதல், விளையாட்டுத்தனத்துடன் வாழ்வை அணுகுதல், கவலை, பயம் அற்ற அணுகுமுறையை கொள்ளுதல் போன்ற தத்துவங்களை பிரதிபலிக்கிறது. அடுத்தது நல்லதும் கெட்டதும் என்பவற்றிற்கு அப்பால் கிருஷ்ணர் வழக்கமான மரபுகளிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறார் என்பதை ஓஷோ எடுத்து காட்டுகிறார். மகாபாரத போரில் கிருஷ்ணரின் அணுகுமுறை முரண்பாடாக தோன்றலாம். ஆனால் ஓஷோ அதை ஆழமான பிரபஞ்ச ஒழுங்காக கருதுகிறார். கிருஷ்ணரின் தத்துவம் விளைவுகளில் பற்றில்லாமல் ஒருவரின் கடமையை செய்வது, அதில் ஈடுபடுவதில் பற்றற்று இருப்பதை பற்றியது. அடுத்தது கிருஷ்ணரும் காதலும். ராதா மற்றும் கோபிகள் உடனான கிருஷ்ணரின் உறவு தெய்வீக காதலின் அடையாளமாகும். சுதந்திரமானது, தன் இயல்பானது மற்றும் நிபந்தனை அற்றது. இந்த காதல் உடல் இருப்புக்கு அப்பாற்பட்டு ஆன்மீக தொடர்பை உருவாக்குவதற்கு வழிவகுக்கிறது என்று ஓஷோ விளக்குகிறார். அடுத்தது சிறந்த யோகியாக கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஆன்மீக ஒழுக்கத்தையும் உலகியல் பற்றையும் சமநிலைப்படுத்தும் ஒரு தலை சிறந்த யோகியாக இருக்கிறார். பகவத்கீதையில் கிருஷ்ணரின் போதனைகள் தன்னாக்கம் மற்றும் ஆத்ம சுதந்திரத்தை அடைய வழிகாட்டுகின்றன. கிருஷ்ணர் உலக வாழ்வில் இருக்கும் அதே சமயம் தெய்வீக நிலையிலும் பூர்ணமாக ஒன்றி இருக்கிறார். அடுத்தது கிருஷ்ணரும் தர்மமும். கிருஷ்ணரின் தர்மமானது ஒரு காலத்திற்கு பொருந்தத்தக்கது அல்ல. அது அனைத்து காலத்திற்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப தகவமைப்பை கொண்டு பொருந்தத்தக்கது என ஓஷோ விளக்குகிறார். கிருஷ்ணரின் தர்மம் எந்த சூழ்நிலையுடன் ஒருங்கிணைந்து வாழ்வதற்கானது, கடுமையான நெறிமுறைகளை பின்பற்றுவதற்கானது அல்ல.
ஓஷோவின் பார்வையில் கிருஷ்ணா என்பது வாழ்வின் முழுமையின் கொண்டாட்டம். கிருஷ்ணர் நமக்கு மகிழ்ச்சியுடன் வாழவும் ஆன்மீகத்தை பௌதிக உலகத்துடன் சமநிலைப்படுத்தவும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் தழுவவும் கற்றுக் கொடுக்கிறார். இந்த கிருஷ்ண ஜெயந்தி திருநாளில் கிருஷ்ணரின் பிறந்த நாளை கடவுளோடு மட்டும் அல்லாமல் கருத்தியலாகவும் கொண்டு அனைவரும் இன்புற்று வாழ முயற்சி செய்வோம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.